வணக்கம். என் பெயர் ஸீ மகாபாலன். நான் ஸீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு திருக்குறள் அதிகாரம் நூற்றஞ்சு நல்குரவு. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இன்மை எனோர் பாயும் மறுமையும் இன்மையின் இன்றி அரும். தோல்வரவும் தோளும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. இல்பிறந்தார் கண்ணையும் இன்மை இழிவந்த சொல் பிறக்கும் சோர்வு தரும். நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சென்று படும். நல்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்து சொல்பொருள் சோர்வு படும். அறம் சாரா நல்குரவு ஈன்ற தாயானும் பிறன்போல் நோக்கப்படும். இன்று வருவது கொல்லோ நெடுநலம் கொன்றது போலும் நிரப்பு. நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் காண்பது அரிது. துப்புரவு இல்லார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. நன்றி.